Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். என்ன பொரியல் பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸ் பொரியல் தான். இது காராமணினும் இந்த இதுக்கு பேர் சொல்லலாம். இந்த காராமணி பொரியல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகா வத்தல் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு கரண்டியால் இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது இது பார்த்திங்கன்னா இது வந்து லாங் பீன்ஸ் தான், இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் நான் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுவும் இதில் வந்து நிறைய கால்சியம் இருக்குது, நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த பொரியலில் பார்த்திங்கன்னா. இப்போ இதில் இதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுருங்க. இதில் உப்பு போட்டு மூடி போட்டு ஒரு 3லேயே 4 நிமிஷம் இதை அப்படியே வேக வச்சுருங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதை நல்லா மூடி போட்டு இதை வேக வச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் 4 ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த தேங்காவை சேர்த்துட்டு கிளறி விட்டு கொஞ்சமாக கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு காராமணி பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த பொரியல். இதில் நிறைய கால்சியம் நார் சத்தெல்லாம் இருக்குது. வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.